கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
அமைதி திட்டத்தை ஹமாஸ் ஓரளவு ஏற்றுக்கொண்டதை அடுத்து காசா மீதான குண்டுவீச்சை உடனடியாக நிறுத்துமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். இஸ்ரேல் காசா போரை முடிவுக்கு கொண்டுவர உலக நாடுகள் பலவும் ஒரு சேர குரல் கொடுத்து வரும் நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது இருபது அம்ச திட்டத்தை பரிந்துரைத்தார். இப்பரிந்துரை போர் நிறுத்தம், ஹமாஸிடம் பிடிபட்டிருக்கும் பிணை கைதிகளை எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் விடுவித்தல், இஸ்ரேல் படிப்படியாக காசாவிலிருந்து வெளியேறுதல் ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. இத்திட்டத்திற்கு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவும் இணக்கம் தெரிவித்துள்ள நிலையில் காசாவில் ஆதிக்கம் செலுத்தி வரும் ஹமாஸுக்கு பதிலளிக்க அவகாசம் வழங்கப்பட்டது. இவ்வாறு பதிலளிக்கவில்லை என்றால் முடிவு மிக மோசமானதாக இருக்கும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. மேலும் ஹமாஸுக்கு அரபு நாடுகள் வாயிலாக அழுத்தம் கொடுக்கப்பட்டது. இந்நிலையில் காசாவில் தங்கள் பிடியில் உள்ள அனைத்து பிணை கைதிகளையும் விடுவிக்க ஹமாஸ் அமைப்பினர் சம்மதம் தெரிவித்துள்ளனர். இதே நேரத்தில் காசாவின் நிர்வாகத்தை பாலஸ்தீன அரசாங்கத்திடம் ஒப்படைக்க ஹமாஸ் அமைப்பினர் விருப்பம் தெரிவித்துள்ளனர். எனினும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் இதற்கு எவ்வித பதிலும் கொடுக்கவில்லை. ஆனால் காசா மீது குண்டு வீசுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் ஹமாஸ் வெளியிட்ட அறிக்கையின் அடிப்படையில் அவர்கள் ஒரு நீடித்த அமைதிக்கு தயாராக இருப்பதாக நாங்கள் நம்புகின்றோம். ஆகையால் காசா மீதான குண்டுவீச்சை இஸ்ரேல் உடனடியாக நிறுத்த வேண்டும். அப்போதுதான் பணைய கைதிகளை பாதுகாப்பாகவும் விரைவாகவும் வெளியேற்ற முடியும். இது மத்திய கிழக்கில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்படும் அமைதியை பற்றியது என அவர் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் வார்த்தைகள் நம்பிக்கையை விதைப்பதால் காசாவில் நடைபெறும் போர் விரைவில் முடிவுக்கு வரும் என நம்பப்படுகிறது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொள்ள கட்டாயப்படுத்தும் அதிகாரம் கொண்ட ஒரே சர்வதேச தலைவராக ட்ரம்ப் மாத்திரமே உள்ளார் என சர்வதேச ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் ட்ரம்பின் அமைதி திட்டத்தின் ஒரு பகுதியாக ஹமாஸ் அமைப்பினர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி அன்று பிடித்துச் சென்ற மீதமுள்ள அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஹமாஸ் அமைப்பு தற்போது நாற்பத்தி எட்டு பணைய கைதிகளை தடுத்து வைத்துள்ளது. அவர்களில் இருபது பேர் மாத்திரமே உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகிறது. ரஷ்யா மற்றும் அமெரிக்கா உறவு மோசமாகிவிடும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நீண்ட தூரம் தாக்கும் டோமஹா ஏவுகணைகளை உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கினால் இவ்வாறான சூழல் உருவாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியா உட்பட நூற்றி நாற்பது நாடுகளைச் சேர்ந்த சர்வதேச பாதுகாப்பு மற்றும் புவிசார் அரசியல் நிபுணர்கள் பங்கேற்ற கூட்டம் ரஷ்யாவின் சோச்சி நகரில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்க தலைமையிலான நேட்டோ கூட்டமைப்பு நாடுகள் அனைத்தும் இந்த போரில் ஈடுபட்டுள்ளன. அவர்கள் அனைவரையும் எதிர்த்து ரஷ்யா போரிட்டு வருகிறது. மெதுவாக முன்னேறுகிறது. முன்னேறிய இடங்களில் வலுவாக நிலை கொண்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இதே நேரம் இந்தியாவிலிருந்து அதிக அளவில் விவசாய உற்பத்தி பொருட்கள் மற்றும் மருந்துகளை இறக்குமதி செய்ய ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா அதிக அளவில் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதால் இரு நாடுகள் இடையிலான வர்த்தக சமநிலையில் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இதற்கு தீர்வு காணும் வகையில் இந்த நடவடிக்கையை புட்டின் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பொருட்கள் மீது ஐம்பது சதவீத வரி விதித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு பதிலடி கொடுக்கும் நடவடிக்கையாகவும் இது கருதப்படுகிறது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள புட்டின், ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியாவை தண்டிக்கும் வகையில் அமெரிக்கா வரி விதித்துள்ளது. இதனால் இந்தியாவுக்கு ஏற்படும் இழப்புகளை குறைந்த விலையில் கச்சா எண்ணெய் வழங்குவதன் மூலம் நிவர்த்தி செய்து வருகின்றோம். அத்தோடு இறையாண்மையுள்ள ஒரு நாட்டை கௌரவித்து வருகின்றோம். இந்தியா மற்றும் ரஷ்யா இடையே ஏற்பட்டுள்ள வர்த்தக சமநிலையில் ஏற்பட்டுள்ள ஏற்றத்தாழ்வை சரி செய்யும் வகையில் இந்தியாவிடமிருந்து அதிக அளவில் வேளாண்மை பொருட்கள் மற்றும் மருந்துகளை இறக்குமதி செய்ய ரஷ்யா முன்வந்துள்ளது. இது தொடர்பாக உத்தரவுகளை பிறப்பித்துள்ளேன். நெருங்கிய நட்பு நாடான இந்தியாவுடன் வர்த்தகம் உள்ளிட்ட அனைத்து முக்கிய துறைகளிலும் ஒத்துழைப்பு அதிகரிக்கப்படும். ஒருங்கிணைந்த சோவியத் யூனியனாக இருந்த காலம் முதல் தற்போது வரையில் இந்தியாவுடன் நட்புறவு தொடர்கிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான எனது சந்திப்புகளும் மற்றும் உரையாடல்களும் மிகவும் நம்பகத்தன்மை வாய்ந்தவை என அவர் தெரிவித்துள்ளார்.